ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணு வேணும், வேற யாரும் இல்ல, நம்ம தற்கூரி கோமாளி நடிகர் விஜய் தான் சொல்றேன். நீ ஏன்டா மின்சார துண்டிக்கணும்னு சொல்றான்? அதுக்கு அவன் சொல்றான், ஐயோ எல்லாம் பூரா குரங்குங்க, அவன் எல்லாமே வந்து இந்த கரண்ட் கம்பத்துல ஏறிடுறான். எங்க தலைவர் விஜய் பாக்குறது கரண்ட் கம்பத்துல ஏறிடுறான். நீ முதலீடு செய்யறதுக்கு போனியா இல்ல முதலீட்டாளரோட பாக்குறதுக்கு போனியான்னு இந்த எச்ச பொறுக்கி நாய் விஜய் கேக்குறான். இவனை செருப்பால் அடிக்கலாமா வேணாவா? உன்னை கட்சி ஆரம்பிக்க சொன்னது bjp க்காக தான் ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறான். உன் மாநாடுக்கு நூறு கோடி நூறு கோடி கொடுக்குறான். இப்ப நீ பஸ் ஏறி வந்து நிக்கிறிய, திருட்டு பையன் நீ. வெளிநாட்டுல இருந்து கார் வாங்கி வரி கட்ட முடியாம ஜட்ஜு உன்னை கூப்பிட்டு காரி துப்புனாரு மூஞ்சி மேல தூணு. திருவாரூர் தேர் நாங்க தான் ஓட வச்சோம், நாங்க தான் ஓட வச்சோம்னு சொல்றாரு கலைஞர் சொல்றான். கேப் மாதிரி பையன். அம்மா பேச்சு நாங்க தட்ட மாட்டோம், அம்மா என்ன சொல்றாங்களோ அதை நாங்க கேட்கறோம்னு உக்காளி குல்பிய ஸ்டப் பண்ணி அதிமுக ஆச்சுல விஜய் ஏத்தி விடுற. அவன் ஒரு பெரிய மயிர், அவன் விஜய் அவன் அவன் ஒரு பெரிய மயிறு. இந்த எலெக்ஷனோட அவன் சினிமா வாழ்க்கை முடிக்கிறான், அவன் அரசியல் வாழ்க்கை முடிக்கிறான். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த அரசியல் இந்த L K G boy, nursery boy, L K G boy, இந்த தற்கூரி, இந்த கோமாளி, இந்த கூத்தாடி இல்ல, இந்த ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றானே, அப்புறமா இந்த weekend politics, working home politics, weekend politics. Working home பாலிடிக்ஸ்னா உங்களுக்கு தெரியும், வீட்டுல இருந்தே டேப்ல ஐடி கம்பெனில வேலை செய்யறாங்க பாருங்க, அது வீட்டுல இருந்தே வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுல இருந்தே அரசியல் பண்றாங்க. ஆறு மணிக்கு மேல வீட்டு விட்டு வெளியேற மாட்டான். ஆறு மணிக்கு மேல தண்ணி அடிக்காம இருக்க முடியாது. ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணு வேணும், வேற யாரும் இல்ல, நம்ம தற்கூரி கோமாளி நடிகர் விஜய் தான் சொல்றேன். சுற்றுப்பயணம், வீக்கெண்ட் பாலிடிக்ஸ். இந்த வீக்கெண்ட் பார்ட்டி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஐடி கம்பெனி வேலை பார்க்கறவங்கலாம் வீக்கெண்ட் பார்ட்டி பண்ணுவாங்க. வாரமெல்லாம் வேலை பண்ணிட்டு சனிக்கிழமான விடிய விடிய பப்ல போய் தண்ணி அடிச்சுட்டு பொண்ணும் பையனும் ரெண்டு பேரும் டான்ஸை போட்டு கூத்தடிச்சு கூத்து கும்மாளமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு திங்கள் வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி வீக்கெண்ட் பார்ட்டி மாதிரி weekend politics, working home politics பண்ற இந்த விஜய் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். யாரும் எதுவும் கண்டுக்கல, அது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். இது பாத்தீங்கன்னா நேற்றைக்கு முன்தினம் நாகப்பட்டினம் திருவாரூர் பிரச்சாரம், அதாவது சுற்றுப்பயணம். இப்பெல்லாம் பஸ்ல போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பெல்லாம் பஸ்ல எடப்பாடி ஒரு பஸ்ல போறாரு, பொய்யா புழுகிறாரு, ஆம்புலன்ஸ் சண்டெல்லாம் சண்டை போடுறாரு. இவன் ஒரு பஸ்ல போறான். பஸ்ல அதான் தான் எங்க நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, டேய் நீங்க ரெண்டு பேரும் போற பஸ்ஸுக்கு பாரு, நான் அரசாங்க பஸ்ல உங்களுக்கு கூட முன்னால வர போறேன் பாருன்னாரு. எங்க நாளைய தமிழகம் நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். விஷயத்துக்கு வரேன். இந்த நாகப்பட்டினம் திருவாரூர்ல விஜய் பேசுறதை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த கோமாளி விஜய் பேசுறது எல்லாத்துக்கும் சிஎம் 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 பண்றோம். C M sir, C M sir, C M sir. முதல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அண்ணா, அப்புறமா my dear uncle அண்ணா, செருப்பால் அடிச்சோம். இப்ப my dear CM பண்றோம். உங்களுக்கு மரியாதையா பேசினா தெரியாதண்ணா, நீ ஒண்ணு எங்களுக்கு மரியாதை கொடுக்காத. விஜய் சொல்றேன், நீ எங்களுக்கு மரியாதை கொடுக்காத. முதல்ல நீயே மரியாதை ஆனவனு கிடையாது. ஆச்சா, முதல்ல உனக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியாது. பழகா பையன் நீ அரசியல்ல விஜய், அரசியல்ல புழுகா பையன், அரசியல்ல நிக்கர் போடுற பையன், சில்லற பையன் நீ. அரசியல லக்காடி பாடுசு ஜாடு மாடு பாடுகா பாடுஸ் லக்காடி பையன் நீ விஜய். நீ எங்களுக்கு மரியாதை தராத. அவன் என்ன சொல்றான், நான் இந்த ஆளு ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் பேசுறேன், விஜய் பேசுறது அதாவது என்னன்னு கேட்டா, விஜய் பிரச்சாரத்துக்கு வர பகுதியெல்லாம் நாகப்பட்டினத்து திருவாரூர்ல பேசுறது விஜய். விஜய் பிரச்சாரத்துக்கு வர இடத்துல எல்லாம் நம்ம கரண்ட் கட் பண்ணிட்டு கரண்ட் கட் பண்ணிடுறோம். விஜய் எங்கெங்க பிரச்சாரத்துக்கு வர அப்படியோ அங்கெல்லாம் நம்ம கரண்ட் கட் பண்றோமா? இவனுக்கு என்ன வரா அப்படியோ போய் வரானோ அதெல்லாம் கரண்ட் கட் பண்ணிடுறோமா நம்ம? ஏ லூசு, கரண்ட் நாங்க கட் பண்ணல, உன் கட்சிக்காரர் ஒரு மனு கொடுத்தான். உன் தமிழக வெத்துவெட்டு கழக நிர்வகிக்கிறான்ல அவன் நாகப்பட்டினத்து திருவாரூர் மனு கொடுத்தான். யார்கிட்ட கொடுத்தான்னு கேட்டா தமிழக மின்சாரத்துறையிட்ட போய் ஒரு மனு கொடுத்தான். என்னன்னா, எங்க தலைவர் தற்குறி அரசியல கோமாளி அந்த லக்காடி விஜய் வரும்போது கரண்ட் கட் பண்ணுங்க. எங்க விஜய் வந்து பஸ்ல ஏறி உக்காடுறாரோ, அவர் எங்க வந்து சுற்றுப்பயணத்தை முடிகிறாரோ, அவரை வர வழியெல்லாம் சுற்றுப்பயணத்தை முடிக்கிறார் பாருங்க, அந்த பகுதி வரைக்கும் அவர் அங்கிருந்து போற வரைக்கும் அந்த பகுதி பூரா ஷட் டவுன் பண்ணி கரண்ட்டை கட் பண்ணுங்க, எங்களுக்கு கரண்ட் வேணாம்னு மனு கொடுத்தது யாருன்னு கேட்டா உங்க கட்சிக்காரன் தான் மனு கொடுத்தோம். நாங்கெல்லாம் கூட்டம் நடத்தினா என்ன பண்ணுவோம், ரெண்டு நாளைக்கு முன்னால லோக்கல்ல ஜேஇ, இந்த மின்சாரத்துறை அதிகாரி ஜேஇ பார்த்து மனு கொடுப்போம். இந்த மாதிரி எங்க தலைவர் வராரு, எங்க இளைய தளபதி அண்ணன் உதயநிதி வராரு, எங்க கட்சி பேச்சாளர் வராங்க, மந்திரிங்க வராங்க, பொதுக்கூட்டம் நடக்க போகுது, கட்சி நிகழ்ச்சி இருக்குது, அதனால அவங்க வந்து போற வரைக்கும் கரண்ட் கட் பண்ணாதீங்கன்னு ஒரு மனு கொடுப்போம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதிகாரிங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படிதான் இது வரைக்கும் நான் பாத்துக்கிறானா, என் கட்சி தலைவன் வரான், அவன் வந்து போற வரைக்கும் கரண்ட்டை கட் பண்ணுன்னு சொன்ன ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டா உன்னுடைய கோமாளி தமிழக வெத்தோட்டோட கட்சி, உன் கட்சி நிர்வாகி தான். அவனை கூப்பிட்டு ஒரு அதிகாரி கேட்கிறாரு, ஏன்டா உன் தலைவன் வந்தா மின்சாரம் தான் முக்கியம், ஆஹ் நீ ஏன்டா மின்சார துண்டிக்கிறோன்னு சொல்றான். அதுக்கு அவன் சொல்றான், ஐயோ எல்லாம் பூரா குரங்குங்க, அவன் எல்லாமே வந்து இந்த கரண்ட் கம்பத்துல ஏறிடுறான். எங்க தலைவர் விஜய் பக்கத்து கரண்ட் கம்பத்துல ஏறிடுறான், கரண்ட் கம்பி பிடிச்சின்னு குரங்கு மாதிரி தொங்குறான், எல்லாம் மரத்து மேல ஏறிடுறானுங்க, வீடு மேல ஏறிடுறான், கோயில் மேல ஏறிடுறான், மேல எல்லாம் லைன் போகுது. ஒருத்தன் பாருங்க கொடை புடிச்சுனே இருப்பான், கொடையில சாக்கடிச்சு கீழே விழுவான். எல்லாம் குரங்கு பசங்க கரண்ட் கம்பெல்லாம் ஏறுறானுங்க, சாக்கு அடிச்சிடும். எவனா போயிட்டானா என்ன பண்றது, செத்து கித்து போட்டானா எங்க தலைவர் போய் அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஏன்னா அவர் ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணு திருசான்னு வாழ்றவரு. அதனாலதாங்க ஒரு முன்னெச்சரிக்கைக்கு சொன்னோம், கரண்ட்டை கட் பண்ண சொன்னோம். சொன்னது உங்க கட்சிக்காரன், சொன்னது யாரு? உங்க கட்சிக்காரன் சொன்னான் கரண்ட் கட் பண்ண சொல்லி. நீ எங்களை இது ஒரு சிஎம் என்ன லைன் பாயாடா கரண்ட் கட் பண்றது உனக்கு லைன் மேனா அவரை கரண்ட் கட் பண்றதுக்கு சொல்றான். நாங்க கரண்ட் கட் பண்ணோமா? இஷ்டத்துக்கு பேசுறோம். வெளிநாட்டுக்கு முதலீட்டு முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு வெளிநாட்டுக்கு போனீங்களே, வெளிநாட்டுல இருந்து முதலீட்டாளர்களை கூப்பிடுறதுக்கு போனீங்களா? வெளிநாட்டுல முதலீடு செய்வதற்காக முதலீடு செய்யறதுக்கு முதலீட்டாளர்களை பாக்குறதுக்கு போனீங்களா? இல்ல நீங்க முதலீடு செய்ய போனீங்களான்னு கேக்குறான் பாடூஸ். நீ வெளிநாட்டுக்கு போனது நீ முதலீடு செய்யறதுக்கு போனியா, இல்ல முதலீட்டாளர்களை பாக்குறதுக்கு போனியான்னு இந்த எச்ச பொறுக்கி நாய் விஜய் கேக்குறான். இவனை செருப்பால் அடிக்கலாமா வேணாவா? டேய், வெளிநாட்டுல முதலீடு பண்ணிக்கிறது பிளாக் மணில பிளாக் டிக்கெட் வித்து வெளிநாட்டுல லண்டன்ல முதலீடு பண்ணிக்கிறது பலாயிரம் கோடி யாருன்னு கேட்டா பாடூஸ் பையன் நீ விஜய். நீ இங்கெல்லாம் போற இருநூறு இருநூறு ரூபாய் டிக்கெட், நானூறு ரூபாய் டிக்கெட், நாலாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் டிக்கெட் வித்து அதுல பலாயிரம் கோடி ரூபாய் பிளாக் பண்ணி பிளாக் டிக்கெட் விற்கிறவன்டா நீ விஜய். நீ பிளாக் டிக்கெட் விற்கிற தமிழக வெத்து வெட்டு கழக வெத்து பையன் விஜய், நீ பிளாக் டிக்கெட் விற்கிறவன். நீ பிளாக் டிக்கெட் வித்து எத்தனை போய் வெளிநாட்டுல முதலீடு பண்ணிட்டு யார சொல்ற வெளிநாட்டுல முதலீடு பண்றதுக்கு போனியான்னு சொல்லிட்டு படுஸ் யாரடா சொல்ற?
ஒரு குடும்பமே கொள்ளடிக்குதுன்றான் இவன், எங்களை பார்த்து சொல்றான். நீ என்ன விளக்கு புடிச்சாடா? ஒரு குடும்பமே கொள்ளடிக்குதான். என்ன கொள்ளை, என்ன விளக்கு புடிச்சாடா? என்னடா குடும்பம் கொள்ளையடிச்சுக்குது? விட்டுடுவானா உன் மாமன்? உனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொன்னானே bjp. நீ bjp திட்டுறதெல்லாம் சும்மா பிராடு வேலை. உன்னை கட்சி ஆரம்பிக்க சொன்னதே bjp தான். ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறான். உன் மாநாடுக்கு நூறு கோடி நூறு கோடி கொடுக்குறான். இப்ப நீ பஸ் ஏறி வந்து நிக்கிறிய, அதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறது bjp. சும்மா பேருக்கு அவனை திட்டுற, எனக்கு எதிரி bjp ன்னு சொல்லி விடுவான் அவன்? அவன் சும்மாவே இடி ஐடி கேடி மோடி ரைடுக்கு வரான், அமலாக்கத்துறைன்னு வரான், விட்டுடுவானா? அவனை எங்க எவ்வளவு வாட்ச் பண்றான். மோடியே சொல்லிட்டார், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் போடும் பொதுவாளில் தூசிப்படாத ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர் தளபதி ஸ்டாலின் மோடி சொல்ற. அமித்ஷாக்கும் தெரியும், சும்மாதான் அமித்ஷா பேசுறது. விட்டுடுவானா? கொள்ளையடிக்கிறாங்களா? என்னடா பேசுற படுஸ், கொள்ளையடிக்கிறாங்களா? திருட்டு பையன் நீ வெளிநாட்டுல இருந்து கார் வாங்கி வரி கட்ட முடியாம ஜட்ஜு உன்னை கூப்பிட்டு காரி துப்புனாரு மூஞ்சி மேல தூணு. எங்களை பார்த்து வெளிநாட்டுக்கு போறது முதலீடு பண்றதுக்கு போறீங்களா, ஒரு குடும்பமே கொள்ளடிக்குதுன்னு சொல்றியா? திருவாரூர்ல போய் என்ன பேசுறான் பாத்தீங்களா? திருவாரூர் தேர் நாங்க தான் ஓட வச்சோம், நாங்க தான் ஓட வச்சோம்னு சொல்றாரு. கலைஞரை சொல்றான், கேப் மாதிரி பையன் கலைஞரை சொல்றான். திருவாரூர் தேரை சீரமைச்சு திருவாரூர் தேரை ஓட வச்சிருந்தே கலைஞர் தான். திருவாரூர் தேரை ஓட வச்சாரு, அவங்க பையன் தமிழ்நாடு தேரை ஓட வைக்கலே, நாலு இடத்துல கட்டையை முட்டையை போட்டுறாருன்னா திரு தமிழ்நாட்டுல திருவாரூர் தேர் தமிழ்நாடு தேர் ஓட உனக்கு எப்படிடா தெரியும்? உன் தேர் நகருது, உன் பஸ். அது காரணமே இங்க நடக்கிற ஜனநாயக ஆட்சி. ஒரு ஜனநாயக தலைவர், ஒரு ஜனநாயக ஆட்சி, ஒரு ஜனநாயக தலைவர் இங்க இருக்கிறதுனாலதான் உன் பஸ் ஓடுது. உன்னை பிரச்சாரத்தை விட்டுக்கிறோம். உன் சினிமால எந்த சென்சார் கட் பண்ண உன் சினிமா ரிலீஸ் பண்ண விடுறோம். ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க? டேய் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? நீ தலைவான ஒரு படம் எடுத்திய, நீ அரசியல் அப்பயே அரசியல் வரணும்னு படம் எடுத்தான். ஜெயலலிதா இருக்கும்போது தலைவான ஒரு படம் எடுத்தான். அதுல இவன் அப்படியே பெரிய பில்டப் பண்ணி பாட்டெல்லாம் ரெடி பண்ணான், டைலாக் எல்லாம் ரெடி பண்ணான். ஜெயலலிதா பார்த்து சும்மா முட்டி முட்டி தட்டி படத்தை ரிலீஸ் பண்ணாத மாதிரி பண்ணிட்டாங்க. அப்பனும் புள்ளைய போய் நின்னீங்களே, இப்படி நின்னீங்களே, ரோடு ரோடா நின்னீங்களே. வடநாட்டுல தான் அந்த அம்மா துரத்துல போலீஸ் விட்டு அப்புறமா ஜெயலலிதா காலில் போய் விழுந்து வீடியோ போட்டியாடா. அம்மா வந்து பார்த்துருக்கிறேன், அம்மாவை பார்த்துருக்குறோம், சிஎம் அம்மா முதலமைச்சர் அம்மா பார்த்துருக்குறோம், அம்மா வந்து படம் பார்க்குறேன்னுக்கிறாங்க, அம்மா படத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க, அம்மா எப்படி சொல்றாங்களோ அப்படி நாங்க கேட்குறோம், அம்மா சொல்ற மாதிரி டைலாக் வச்சுக்கிறோம், அம்மா சொல்ற மாதிரி நாங்க பாட்டெல்லாம் மாத்திக்கிறோம், அம்மா பேச்சு நாங்க தட்ட மாட்டோம், அம்மா என்ன சொல்றாங்களோ அதை நாங்க கேட்கறோம்னு உக்காளி குல்பிய ஸ்டப் பண்ணி அதிமுக ஆச்சுல. அதெல்லாம் நாங்க பண்றதால எங்களை பேசுறேடா பாடுஸ் ஜாடு மாடு பாடுவா பாடுஸ் லக்காடி பையா. எங்க தலைவர் உனக்கு இந்த மாதிரி பண்ணியிருந்தா பேசிருப்பேடா. நீ கட்சியை நீ ஆரம்பிக்க பயந்துல ஒன்னு டவுசர் லூஸ் ஆகி ஒன்னேடா, அம்மனமா ஒன்னிய அந்த அம்மா பார்த்து பயந்துன்னு. இப்ப சொல்றிய ஸ்டாலின் அங்கிள், அப்ப சொல்றதானடா உன் படம் ரிலீஸ் பண்ணாத போது இப்படி பேசிருக்க கூடாது. அப்ப நீ ஆம்பளையா இருந்தா அப்ப பேசிக்கணும். Aunty Jayalalithaa aunty, my dear aunty Jayalalithaa aunty, what is this aunty, what are you doing aunty, what are you doing aunty, what aunty you are doing aunty Jayalalithaa aunty, this is not correct aunty, what ஆண்டின்னு பேசியிருந்தீங்கன்னா வக்காலே அறுத்து உப்பு மிளகா தொலைச்சிட்டு இருப்பாங்க உனக்கு.
அறுத்து உப்பு மிளகாத்தூள் வச்சிருப்பாங்க. சங்கராச்சாரிய மேலே அந்த அம்மா கஞ்சா கேஸ் போட்டாங்க. உன் குடும்பத்து மேலே கஞ்சா அரைன்னு அப்படின்னு பிரவுன் சுகர் கேஸ் போட்டு உட்காந்து தூக்கி புழல் ஜெயில போட்டிருப்பாங்க. இது ஒரு ஜனநாயக தலைவர், உன்னை விட்டு வச்சுதான் நீ இஷ்டத்துக்கு பேசுற. ரோடு சரியில்லையா, நாகப்பட்டினத்துல பிரச்சனையா, திருவாரூர்ல தான் நாங்க பிறந்தோம்னு, திருவாரூர் தான் எங்க ஊர் அட்டிங்க, திருவாரூர்ல அடிப்படை பிரச்சனை இருக்குதுன்னு பேசுற. டே பாடுஸ், அங்க போயிட்டு யாரை பத்தி பேசுறேன்னு அங்க இருக்கிற அமைச்சரை பத்தி பேசுற. அங்க யார் அமைச்சர்? மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அடன் டி ஆர் பி ராஜா. அவர் கால் செருப்பு தூசிக்கு சமம் கிடையாது. காஜா புயல் வந்துச்சு, எங்கடா அந்த ஒரு பக்கம் திருஷா, இன்னொரு பக்கம் இன்னொரு நடிகை, கால் கிட்ட ரெண்டு நடிகை, தலை கிட்ட ரெண்டு நடிகை கட்டி புடிச்சுன்னு பாரின் சரக்கு போட்டுன்னு குளூர்ல படுத்துனது இல்ல காஜா புயல்ல பனியோர் பங்களால. ஆனா காஜா புயல்ல களத்துக்கு வந்தவர் டி ஆர் பி ராஜா. ஒரு ஷார்ட்ஸ் போட்டு தெரு தெருவா வந்தார். கையில கத்தி வச்சுன்னு ரோட்ல விழுந்த அந்த மரத்தங்கள்லாம் வெட்டி ஓரம் போட்டு மக்களுக்கு உதவி பண்ணவர் டி ஆர் பி ராஜா. கட்சியின் முன்னணி தலைவர் டி ஆர் பாலுடைய மகன். அவரை பத்தி எல்லாம் பேசணும். என்னடா யோகிதை இருக்குது படூஸ் கோமாளி விஜய், உனக்கு என்னடா இருக்குது யோகிதை உனக்கு? திருவாரூர் நாகப்பட்டினம் மருத்துவமனை பத்தி பேசுற, மருத்துவமனையில போய் நீ பாத்துக்கிறியா? அங்க இருக்கிற காலேஜ் பத்தி பேசுற, காலேஜ் போய் நீ பாத்துக்கிறியா? அவன் திருட்டுல ஆடி சிட்டி அந்த போட்டு பையன், அந்த திருட்டுல ஆடி சிட்டிக்கிறவன் அந்த ஆதவர்ஜனா எழுதி குத்துனா நீ பேசுறியா? அந்த பரோட்டா கடை மாஸ்டர் அவன், அந்த புஸ்ஸி ஆனந்தன், என் மயிர் ஆனந்தன், அவன் எழுதி குத்தா நீ என்ன வேணாலும் பேசுறியா? ஒரு கட்சிக்காரு உன் கட்சியில் இருக்கிறாங்க பாரு, கட்சிக்காரு, அவங்கள ஒரு முறைப்படுத்து. மக்களை நீயே முதல்ல முறையா உனக்கே அரசியல் தெரியல, நீ இன்னும் நடிகனா தாங்கிற, சினிமாவில் நடிக்கிற மாதிரிதான் அரசியலும் பண்ற. பெண்கள் எல்லாம் இந்த நாட்டின் கண்கள். ஒரு மகளிர் அணின்னா அவங்களுக்கு நல்லது சொல்லி, அது ஒரு பொண்ணு ஒண்ணு பேசுது. கண்டிப்பா எனக்கு வந்து எனக்கு வந்து என் புருஷனை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆற்காடு செருப்புல அடிக்கலாமா வேணாமா அவளை? அவ சொல்றா, எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், போய் பத்துக்கோ பக்கத்துல. எப்படி இருக்குது பாரு, எப்படி வந்து பாரு, பக்கத்தே புருஷன்காரன் நினைக்கிறான். அந்த பொண்ணு சொல்லுது இல்ல, எனக்கு என் புருஷனை கூட நடிக்கிற விஜய் தான் பிடிக்கும்னு. பக்கத்துல புருஷன் பெக்க பெக்கான்னு முழிக்கிறான். அவனை பார்த்து யூடியூப்கார கேட்கறான், ஏமா உன் பொண்டாட்டி சொல்லுது என் புருஷனை கூட எனக்கு விஜய் தான் பிடிக்குதுன்னு, நீ என்னப்பா சொல்றேன்னு. அதுக்கு அவன் சொல்றான், அவன் என்ன தெரியுமா சொன்னான், எனக்கு என் பொண்டாட்டி விட த்ரிஷா தான் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு கட்சி, இது ஒரு கொள்கை. என்னடா உங்களுக்கு கொள்கைன்னு கேட்டா தளபதி ஆ தளபதி ஆ தளபதி ஆ தளபதி ஆ டிவிகே ஆ டிவிகே ஆ டிவிகே ஆ வருங்கால முதலமைச்சர் ஆ தளபதி ஆ தளபதி. ஐயோ அப்பா. இப்ப ஒரு விஜயகாந்த் பேர் எடுத்துக்கிறது ஆகணும், எங்க அண்ணன் விஜய் விஜயகாந்தனுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இவனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதான் அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த், திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அவங்க அரசியல் நல்லா தானே பண்ணிருக்கிறாங்க. அவங்க பையன் விஜய் பிரபாகர் அரசியலுக்கு வந்துட்டாரு. அதை விட விஜயகாந்த் கட்சி ஒண்ணு ஓட்டு போட்டு எம்ஜிஆர் பத்தி ஊர் பேசுறாரு. எம்ஜிஆர் கட்சி இன்னைக்கு அனாதையாகுதுன்னு. எடப்பாடி பழனிசாமிக்கு வெக்கமான சூடு சொரணை இல்ல. ஒரு பெரிய கட்சி என்கிட்ட வரப்போகுது, ஒரு பெரிய கட்சி யாரு இவனை சொன்னாங்க, அவன் எடப்பாடியே காரி துப்புறான்.
எம்ஜிஆர் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? உனக்கு கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறிடுமா? கூட்டத்துல கேக்குறான் அவன் என்னன்னு கேட்டா, இதெல்லாம் நீங்க ஓட்டா மாறுவீங்களா, ஓட்டா மாறுவீங்களா? அவங்க எது சொன்னாலும் ஆஹ் அவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் நடிகை, ஒரு நடிகை உன்னை பார்க்க வராங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நயன்தாரா நாளைக்கு இதே திருவாரூருக்கு வந்தா உனக்கு சேர்ந்த கூட்டோட லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாருக்கு சரியான கூட்டம் சேரும். ஆமா, அந்த நாகப்பட்டினத்து யாரோ ஆண்ட்ரியாவோ என்ன ஒரு நடிகை ஒத்திக்கிறார், ஒரு நடிகை ஒண்ணுக்குது, அந்த ஆண்ட்ரியாவோ இல்ல இதே நயன்தாராவோ, இந்த நடிகை பேர்லாம் எனக்கு தெரியல, புதுசு புதுசாலாம் வந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கா, நங்காட்டி தெரு ஒரு பொண்ணு ஒண்ணு நடிக்கும், அஞ்சலியா பேரு, என் பேர் தெரியல. அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா உன்னோட நாலு மணி கூட்டம் சேரும். டேய் திரிஷா வந்தாலே கூட்டம் சேரும்டா. ஏய் விஜயே வச்சுனுறாய்வோ அந்த திரிஷாவுக்கு கூட்டம் சேரும், ஓட்டு போடுவாங்களா? வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க முடியாது. என்னை பார்த்து பயப்படுறாங்க, வரேன் உங்க விஜய் வரேன், உங்க என்ன வந்து மயிறு புடுங்கயா? திமுகடா இது, இது திமுக. சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற சொன்ன, என்ன வாக்குறுதி நிறைவேற்றல சொல்லு. இது பெண்களுக்காக ஆட்சி நடத்துற கட்சி. நீ பெண்களை எப்படி வளர்த்து வச்சுக்கிற? உன் கட்சியில இருக்கிற பெண்களை எப்படி வளர்த்து வச்சுக்கிற? பாவம் அப்பாவி பெண்களை. என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கணும்ன்றான், பிடிக்கும்ன்றான். என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்ன்றான். அப்படி வளர்த்து வச்சுக்கிற குடும்பத்தையே சிக்கல் விடுறிய. நீயே பொண்டாட்டி கூட இல்ல. திரிஷாவை கொஞ்சற, திருச்சா நாயை கொஞ்சற. உன் பொண்ணை கொஞ்சுக்கிறியா, உன் பையனை கொஞ்சுக்கிறியா, உன் பொண்டாட்டியை கொஞ்சுக்கிறியா, அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டுக்கிறியா? அந்த பரோட்டா கடை மாஸ்டர், அந்த லக்கானி பையன் புஷி ஆனந்த பேரு கேட்டு அப்பா அம்மாவை தொத்துட்டு நீ என்னடா மத்த குடும்பத்தை பேசுற? Stupid of the idiot of the nonsense. நீ என்னடா அப்பா அம்மா பத்தி குடும்பத்தை பத்தி பேசுற? நீங்கெல்லாம் என் குடும்பம், உன் குடும்பம் எங்க? Where is your family? உன் குடும்பம் எங்கடா? உன் குடும்பம் என் கூட இல்லையே. முதல்ல ஒரு நல்ல குடும்ப தலைவரா, அப்புறம் நாட்டுக்கு நீ தலைவனாவா? மந்திரிகளை பத்தி, எம்எல்ஏ பத்தி, எம்பி பத்தி டைப் பண்ணி கொடுத்துட்டான். திருட்டுல அடிச்சுட்டு இருக்கிறோம் ஆதவர்ஜன், அதை படிக்கிறோம், அதை படிக்கிறோம் வச்சுக்கணும். அப்படியே கடல் பகுதியில போய் மண் அரிப்பு ஏற்படுது கடல்ல. ஐயோ எப்பாடே சாமி, என்னதான் பேசுதுன்னே தெரியல. தமிழே பேசல. அடுக்குமுறை, அடுக்குமுறை இல்லடா, அடக்கமுறை, அடக்கமுறைன்னு சொன்ன அடுக்குமுறை என்றான். வேண்டுகோள் சொல்றதுக்கு ஓண்டுகோல் என்றான். போய் அடக அடுக்குமுறை என்றான். போய் அடமாடு எங்கன்னா போயிட்டு. எனவே இவன் சினிமால நடிச்சுட்டு அடுத்து முதலமைச்சரா வந்துருவேன், நான் அடுத்து முதலமைச்சரா வந்துருவேன், நான் அடுத்து முதலமைச்சரா வந்துருவேன். பிரஜாராஜ சிரஞ்சீவி விடவானி, கேப்டன் விஜயகாந்த் விடவானி, சில்ற புலக்கா பையனி பேசுறது மரியாதையா பேசு. நாங்கெல்லாம் பேசினா நீ எல்லாம் தாங்க மாட்டார்.
நாங்கெல்லாம் பேசினா எல்லாம் தாங்க மாட்டோம். உனக்கு வரலாறு தெரியுமா அரசியல? திராவிட நானு திராவிட பாரம்பரியம், திராவிடத்தை திராவிட கொள்கையை கடைபிடிக்கிற திராவிட மண்ணா என்னன்னு தெரியுமா? திராவிட கொள்கையுடைய நீதி கட்சி வரலாறு தெரியுமா? ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் கட்சி வரலாறு தெரியுமா உனக்கு? திராவிடர் கழக வரலாறு தெரியுமா உனக்கு? நான் பிராமின் அசோசியேஷன் நினைச்சு பிராமணர் அல்லாத அமைப்பு, அதை பத்தி வரலாறு உனக்கு தெரியுமா? அந்த தலைவர்கள் யாருன்னு உனக்கு தெரியுமா? உங்க அப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லலான்னு பார்த்தா உங்க அப்பா உங்க கூட வெளியே அமிச்சுக்கிற. எதுவுமே தெரியாத எவனோ எழுதி திமுக கொள்கை தானடா. நான் சொல்ற ஒன்றிய அரசு தான் நீயும் சொல்ற, என் கட்சி கொள்கை தான் நீ காப்பி அடிக்கிற. முதல்ல நீ எந்த மதம் சொல்ற? எனக்கு மதத்துல நம்பிக்கை இல்லை, ஜாதியில மதம் இல்லை. ஒரு முறை ஜோசப் ஸ்டாலின் என்ற, ஏன் ஜோசப் ஸ்டாலினே சொல்லு, தப்பு இல்லையே. கிறிஸ்துவ மதம் நல்ல மதமாச்சு, இயேசு நல்ல கடவுளாச்சு. நல்ல கிறிஸ்துவ ஸ்கூல்ல தான் டென்த் வரைக்கும் படிச்சேன். ஒரு பைபிளை ஒருத்தர் முழுக்கா படிச்சுட்டு அந்த பைபிள் இருக்கிற மாதிரி நடந்துட்டா எல்லாரும் கடவுள். அதே மாதிரி குரானை படிச்சுட்டு குரான்ல இருக்கிற மாதிரி நடந்துக்கனா எல்லாரும் கடவுள். நம்ம பகவத்கீதை ராமாயணம் படிச்சுட்டு பகவத்கீதை ராமாயணம் இருக்கிற மாதிரி நடந்துக்கனா எல்லா இந்துவும் கடவுள் தான். எல்லா மதமும் ஒண்ணுதான். மதமே மா திடீர்னு பொட்டு இப்படி நேரா வைக்கிற, பொட்டு நேரா இப்படி வச்சோம், அப்புறமா சின்னதா வச்சோம், இப்ப பொட்டு வைக்கிறது இல்ல. மதத்திலே பிராடு வேலை பண்றேடா. நான் இதான் சொல்லிட்டு போய் இதுல போய் என்ன ஆகுது? நான் தமிழ்நாட்டுக்காரன், நம்ம தமிழ்காரன். நீ தமிழ்நாட்டுக்காரனே இல்லை, நீ பிறந்தது ஆந்திரா. நீ பிறந்தது ஆந்திரா. உந்த இன்னும் என்கிட்ட ரகசியம் எல்லாம் இருக்குது. என்கிட்ட உந்த இன்னும் ரகசியம் இருக்கு. ஆமா, வேணாம், சொல்றது வேணாம். உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க. பா, உங்க அப்பா சந்திரசேகர் dmk ஃபாலோவர், கலைஞருடைய ஃபாலோவர். நீ பிறந்தது ஆந்திரா, அதுவும் நம்ம இந்தியா தான். நீ சொல்ற தமிழ்நாடு தமிழ் தமிழ், நீ பிறந்தது ஆந்திரா. உன் பூர்வீகம் உங்க அம்மாவே சொல்லிக்கிறாங்களே, நாங்கெல்லாம் ஆந்திரால இருந்து வந்தவங்க. இங்க விஜய் எல்லாம் ஆந்திரால இருந்தா நாங்க என்னத்துக்கு வேணாம் விடு. பூரா கோல்மால், பூரா பிராடு வேலை. உன் பிறந்த நாளுக்கு ஒரு குழந்தை அழுவுது அங்கிள் அங்கிள்னு. கார் ஏத்தின்னு அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய கை கொடுக்காம நேரா திரிஷா போய் வீட்டுக்கு போய் திரிஷாக்கு ஒரு முத்தம் கொடுத்தான். திரிஷா நாய்க்கு முத்தம் கொடுக்குறான். திரிஷா நாய்க்கு முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் திரிஷாக்கு முத்தம் கொடுக்குதான்னாச்சுன்னு திரிஷா நாய்க்கே முத்தம் கொடுக்குறான். ஆத்தரா டேய் தம்பி, ரேபிஸ் நோய் வந்துட்டு போகுது, அப்புறம் நாய் மாதிரி கொலைச்சு கொலைச்சு சாவ, நாய் மாதிரி கொலைச்சு கொலைச்சு சாவ. உன்னை பத்தியெல்லாம் பேசணும்னா எவ்வளவோ பேசலாம். உனக்கெல்லாம் திமுக பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதி கிடையாது. என்ன சொல்றது, இன்னைக்கு திமுக ஆட்சி தான் இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த ஆட்சி, இந்தியாவிலே முதன்மை ஆட்சி. ரோடு சரியில்லைன்றது, லைட்டு சரியில்லைன்றது, மருத்துவமனை சரியில்லைன்றது, காலேஜில் சரியில்லைன்றது, மருத்துவமனையில எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்றது, திருவாரூர் தேரை பத்தி பேசுறது, திருவாரூர்ல ரோடு இல்லைன்னு பத்தி பேசுறது, கலைஞர் ஊரை பத்தி பேசுறது. அட படூஸ் லக்கடி கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றுக்கு எச்சா பூரிக்கு நீ எல்லாம் கலைஞரை பத்தி பேசுறியா? அடே கலைஞரை பத்தி பேசுறியா? தளபதி பத்தி பேசுறியா? உன்னை நம்பி பா சின்ன பசங்க உன் கூட வராங்க.
மேடையில ஒருத்தன் உன்னை கட்டி பிடித்து ஓடி வரான், பவுன்சர் தூக்கி சீரடிக்கிறான். ஒரு கட்சி ஒரு கட்சி தலைவனடா நீ, உன்னை யாரும் தொடக்கூடாதுன்னு அந்த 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 கம்பியில கிரீஸ் தடவி வச்சுக்கிற. நீ பிரச்சாரத்துக்கு போற அந்த பஸ்ல எல்லாம் கட்சி துட்டு தூக்கி விசிறடிக்கிறாங்க. ஒரு ஆர்வத்தின் ஆர்வ கோளாறு பாவம் கட்சிக்காரங்க, உன் கட்சி உன் ரசிக. அந்த துண்டை பவுன்சர்ஸ் என்ன பண்ணணும்? ஒரு துண்டன்னா புனிதமானது, கட்சி துண்டன்னா கட்சி கொடியன்னா அதை கையில எடுத்து ஒரு வாரம் வைக்கணும். அந்த பவுன்சர் என்ன பண்றான், அதை இந்த விஜய் பாக்குறான், காலிலே தள்ளுறாங்க. அவன் அந்த தாவா தேக்காதுன்னா அது என்ன மஞ்சள் சிவப்பு என்ன ஆகுது இல்ல, அந்த துண்டை அந்த பவுன்சர் காலிலே தள்ளுறான். அதை நல்லா காட்டுறாங்க டிவிலயும் யூடியூப்லயும். அதை விஜய் பார்த்துனே பேசுறான். அது சரி, அவனுக்கு அதை பத்தி என்னன்னு தெரியும். காலிலே தள்ளுறான் அவன் கட்சி துண்டை. உன்னை நம்பி பாருங்க. அதான் வர சினிமாவுக்கு போனா டிக்கெட் வாங்கி பார்க்கணும். டிக்கெட் வாங்காம உன்னை பாக்குறாங்க. அது ஓட்டா மாறணும்னா என் மயிரை கூட மாறாது. நீயே ஜெயிக்க மாட்டேன்னா அப்புறம் உன் கட்சி என்ன? நீயே ஜெயிக்கும். இதுல இந்த அக்கா, எங்க அக்கா, அடே எங்க அப்பா, இதுல எங்க அக்கா இந்திய இசை சவுந்தரராஜன் எங்க அக்கா சொல்லுது, தம்பி நடிகர் விஜய் திமுகவை விமர்சிப்பதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அடடாடாடாடா அக்கா, இந்த இசைக்கா, அவனை நீ ஏத்தி விடுறியா? அவன் திட்டி போட்டா ரெண்டு மாநிலத்தின் நீ கவர்னரா இந்த எங்க அக்கா இந்திய இசைக்கா, உன்னாலே ஒண்ணும் பண்ண முடியல, நீயே டெபாசிட் வாங்கல, திமுக உன்னை டெபாசிட் வாங்காம துரத்திடுச்சு. அக்கா இந்திய இசைக்கா, நீ அவன் அந்த கோமாளி விஜய் பார்த்து திமுக திட்டுறதுன்னு அதிகப்படுத்துன்னு சொல்றிய, உன்னால கவுன்சிலரே ஜெயிக்க முடியாது காக்கா. உன்னே உனக்கு அப்போ இப்பதாங்க ஞாபகம் வந்துச்சுக்கா. ஏன்க்கா இந்திய இசைக்கா, காலில் விடுறேங்கா, ஒரு நேரத்துல உங்க கூட நிறைய டிபேட்லாம் நான் பேசிக்கிறேன் காக்கா. அக்கோ தயவு செஞ்சு நிறைய இந்த செல்போன்ல வராதுக்கா. ஆமாக்கா, டிவில வேணாவாக்கா. இந்த எங்க வீட்டுல குழந்தைங்கள்லாம் இருக்குது, என் வீட்டு குழந்தைங்களக்கா, எல்லார் வீட்டுல குழந்தைங்கோ அந்த செல்போன் பார்த்துனே இருக்கிறாங்களா, அது அடிக்கடி நீ வர வா வா ஓ வா வான்னு பேசுறியா, பசங்க பெதறி போய் குழந்தைங்களுக்கெல்லாம் வாந்தி பேதி ஆயிட்டுக்கா, லூஸ் மோஷன் ஆகுது. அது அந்த முகத்தை பார்க்கும்போது பயப்படுறாங்க. அந்த தலை வேற சரியா வாரதுல, இந்த பட்டத்துல குழந்தைங்க எல்லாம் உன்னை பார்த்து பயப்படுறதுக்கா. தயவு செஞ்சு வராதக்கா, நிறைய மொபைல்ல வராதுக்கா, டிவில வேணாவாக்கா, நீ விஜயை ஏத்தி விடு, யாரை வேணாலும் ஏத்தி விடுக்கா. ஏக்கா ஏக்கோ அண்ணன் உதயநிதி பத்தி எல்லாம் பேசுறலக்கா, என்ன சொல்றது, நீ எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட் கொடுப்பாங்களாக்கா உனக்கு? இல்ல விஜய் உனக்கு சீட் கொடுப்பாரா? நீ எங்க போய் நின்னாலும் அவனுக்கு யாரு மோடியை வந்து பிரச்சாரம் பண்ணாலும் எப்படி நீ எம்பி எலெக்ஷன் டெபாசிட் வாங்கலையோ அந்த மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷன்ல கூட நீ டெபாசிட் வாங்க மாட்டாக்கா. ஏக்கோ என்னக்கா, நான் அடுத்த முறை சென்னைக்கு வரும்போது உனக்கு நாலு சீப் வாங்கி தரக்கா, நான் நல்லா வாரிக்கக்கா, ரோஸ் பவுடர் வாங்கி தரக்கா, மூஞ்சிக்கு ரோஸ் பவுடர் எல்லாம் போட்டுனுவாக்கா, அப்படியே வராதக்கா, பசங்க எல்லாம் பயப்படுறாங்கக்கா. செல்போன்ல பார்த்தாக்கவா விஜய் ஏத்தி விடுற, அவன் ஒரு பெரிய மயிர், அவன் விஜய் அவன் அவன் ஒரு பெரிய மயிறு. இந்த எலெக்ஷனோட அவன் சினிமா வாழ்க்கை முடிக்கிறான், அவன் அரசியல் வாழ்க்கை முடிக்கிறான். வாடா பெட்டா, திமுக யார் யாரோ பார்த்துச்சு, எம்ஜிஆரை பார்த்த கட்சிடா திமுக.
ஜெயலலிதா பார்த்த கட்சிடா திமுக, அண்ணன் இந்திரா காந்தி பார்த்த கட்சிடா திமுக, அந்த காலத்தை பண்டிட் ஜவஹர்லால் நேரு பார்த்த கட்சிடா திமுக, பக்தவச்சலத்தை பார்த்த கட்சிடா திமுக, ராஜாஜி பார்த்த கட்சிடா திமுக. பாடுஸ், நீ ஒரு திருடுற புலக்கா பையன், நீ எல்லாம் எங்க கால் செருப்பு தூசி கூட சமம் இல்ல. போடா டேய் தம்பி, போ போய் பனையூர் பங்களால போய் தண்ணி போட்டு வாழ்ந்துக்க போ. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். Gudiayttam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?